வணக்கம் நண்பர்களே. ஜப்பான் நாட்டின் ஸ்லிம் லேண்டர் நிலவின் மேற்பரப்பில் நேற்று வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக நிலாவில் தரையிறங்கிய 5வது நாடு என்ற பெருமையை ஜப்பான் பெற்றுள்ளது. ஆனால் தரையிறங்கிய அடுத்த சிறிது நேரத்தில் கடும் அதிர்ச்சி காத்திருந்தது. நிலாவை ஆய்வு செய்ய பல நாடுகள் போட்டி போட்டு வருகின்றன. Chandrayaan-2 திட்டத்தில் விக்ரம் லேண்டர் நிலவின் தென்துருவத்தில் மெதுவாக தரையிறங்கிய போது விழுந்து நொறுங்கியது. மனம் தளராத இஸ்ரோ Chandrayaan-3 திட்டத்தின் மூலம் நிலவின் தென்துருவத்தில் சாஃப்ட் லேண்டிங் முறையில் கடந்த ஆண்டு தரையிறங்கி சாதித்து காட்டியது. Vikram Lander, Pragyan Rover நிலவின் தென்துருவ பகுதியில் தரையிறங்கி தனது பணியை சிறப்பாக செய்து முடித்தது. நிலவில் தரையிறங்கிய நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்ததாக 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றது. இந்தியாவின் இந்த சாதனையை பார்த்து பல்வேறு நாடுகள் உடனடியாக அவசர அவசரமாக நிலாவுக்கு விண்கலங்களை அனுப்பின. ரஷ்யாவின் லூனா-25 நிலவில் மோதி நொறுங்கியது. அதேபோல 50 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா நிலாவுக்கு பெரெக்ரைன் விண்கலத்தை அனுப்பியது. அதிலும் தொழில்நுட்ப கோளாறு என நாசா தற்போது தகவல் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் 4 மாத பயணத்திற்கு பிறகு ஜப்பானின் ஸ்லிம் லேண்டர் நேற்று நிலவின் மேற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவுக்கு அடுத்ததாக நிலவில் தரையிறங்கிய 5வது நாடு என்ற பெருமையை ஜப்பான் பெற்றது. ஆனால் அடுத்த சிறிது நேரத்தில் ஜப்பானுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நிலவில் தரையிறங்கியவுடன் ஸ்லிம் லேண்டரின் சூரிய ஒளியிலிருந்து ஆற்றல் தயாரிக்கும் பேட்டரிகள் செயலிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் லேண்டருக்கு தேவையான மின்சாரத்தை சூரிய ஒளி பேட்டரிகள் உற்பத்தி செய்யாமல் உள்ளன. இதுதான் ஜப்பான் விஞ்ஞானிகளை அதிர்ச்சியடை வைத்துள்ளது. இதனால் ஜப்பானின் இத்திட்டம் என்பது குறைந்தபட்ச வெற்றியை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது லேண்டரின் சூரிய ஒளி பேட்டரிகள் சரியாக செயல்படாததால் இந்த லேண்டரின் ஆய்வுப் பணிகள் முன்கூட்டியே முடிவடைய வாய்ப்புள்ளது. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்பது போல இந்தியாவுடன் போட்டி போட்டு விண்கலம் அனுப்பிய நாடுகளின் விண்கலங்கள் தோல்வியில் முடிந்துள்ளது என்பதே உண்மை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.